என்ன பார்வதி, ஆஸ்பத்திரி கிளம்பிட்டியா?
ஆமா,
ஆஸ்பத்திரி சாப்பாடே உனக்கு கொடுக்க சொல்லிவிடுறேனே, உனக்கு எதுக்கு இந்த சிரமம்?
அந்த சாப்பாடு அவங்க சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் நான் சமைச்சு எடுத்துக்கிட்டு போறேன்.
சமையல் வேலை செஞ்சு ஏன் பார்வதி உன் தங்கமான உடம்ப கெடுத்துக்கிற?
என்ன என்ன சொல்றீங்க நீங்க?
இல்ல நீயோ சின்ன சிறுசு, நாலு எழுத்து படிச்சவ, இப்படி வறுமையில வாடி ஏன் ஏழ்மையில காலம் கழிக்கணும்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
புத்தி கெட்டு போச்சா உனக்கு? இல்ல இடம் தவறி இங்க வந்துட்டியா?
<laughs> எனக்கு புத்தியும் கெட்டு போகல, இடம் தவறியும் நான் வரல. சரியான இடத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். நான் சொல்றதை தயவு செய்து கேளு.
கெட்டு போற காலம் வந்திருக்கா உனக்கு?
எனக்கோ ஏராளமான செல்வம் இருக்கு, இருந்தும் மன நிம்மதியே இல்ல பார்வதி. சரியான ஜோடி கிடைக்காம சுக்கா இல்லாத படகு போல தத்தளிக்கிறேன். நீதான் என் வாழ்வின் வனிதாமணின்னு தீர்மானிச்ச. காலிடந்த அந்த கபோதி சுந்தரத்தோட எப்படி நீ வாழ்க்கை நடத்த முடியும்?
மூடு வாய், கேடு கெட்டவனே. இதற்காகவா என் கணவரை இக்கதிக்கு ஆளாக்கினாய்? இதற்காகவா எங்கள் வாழ்வை நாசமாக்க துணிந்து விட்டாய்? நய வஞ்சகனே, நாசக்காலா, உன் முகத்தில் முழித்தாலும் விமோச்சனம் கிடைக்காது. போவெளியே, இங்க நில்லாதே, போய்விடும் சண்டாளா.
<laughs> பார்வதி, ஆத்திரத்துல மதியிழந்து உன்னை தேடி வந்திருக்க அதிர்ஷ்டத்தை கை நழுவ விடாத. நன்றாக யோசிச்சுப்பார். காலிழந்த உன் கணவனுக்கு இனி யார் வேலை கொடுப்பாங்க? இல்ல கொல்லும் வறுமையினால காலமெல்லாம் கண்ணீர் சிந்தி காலம் கழிக்க போறியா? பார்வதி, இப்படி பஞ்ச பராரி மாதிரி நீ வாழ்றது எனக்கு வேதனையா இருக்குது பார்வதி, வேதனையா இருக்குது. பேசாம என்னோட வந்துடு. என் பங்களா உப்பரிகையில பச்சை கிளி போல இருந்து உல்லாசமா வாழலாம் வா.
பெண்களை இழிவாக கருதும் கயவனே, என்னை நீ என்ன நினைத்துக் கொண்டாய்? நாங்கள் ஏழைகள் தான். சொந்த வீடில்லாமல் நல்ல சோறில்லாமல் தவித்தாலும் அதற்காக கண்ணியத்தை இழந்து கற்பை பறிகொடுத்து நாங்கள் ஒரு காலம் வாழ மாட்டோம். உளுத்தனே, என்னை நீ என்ன நினைத்துக் கொண்டாய்? என் கணவர் காலிழந்து கதியற்று நிற்பதால் கேவலம் அற்ப இன்பங்களுக்காக என்னை உனக்கு விற்று விடுவேன் என்று நினைத்தாயா? காதகனே, இனிமேலாவது தெரிந்து கொள். என் கணவருக்கு கால் போனாலும் அவர் தான் நான் துதிக்கும் தெய்வம், அவர் நிழல்தான் நான். என்னை பார், நன்றாக பார். நீ என் உடன் பிறந்தவனாக இருந்து கட்டி கொடுத்த தங்கையிடம் இப்படி யாராவது ஒருவன் பேச துணிந்தால் உன் மனம் என்ன பாடுபடும்? அதை நீ சகிப்பாயா? நன்றாக யோசித்துப் பார். உன்னை பெற்றவள் ஒரு பெண், உன்னோடு பிறந்தவளும் ஒரு பெண். நீ முதலில் கண்ட பெண் வடிவம் உன் தாய், இரண்டாவது நீ கண்ட பெண் உருவம் உன் சகோதரி. தாய் குலத்தின் பெருமையை, சகோதர வாஞ்சியின் புனிதத்தை இனியாவது களங்கப்படுத்த நினைக்காதே. போய்விடு, இல்லாவிட்டால் என் பழியை சுமந்து நீ நாசமாக போவாய்.
பார்வதி, பார்வதி, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு. கற்பின் பெருமையை இப்பொழுதுதான் உணர்ந்தேன், பெண்ணின் பெருமையை இப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன். உன் புனித மொழிகளா நான் புத்துணி பெற்றேன் தங்கையே, என்னை மன்னித்து விடம்மா, என்னை மன்னித்து விடு.
தங்கை, வாஞ்சைக்குரிய அந்த வார்த்தையால் என்னை வஞ்சிக்க நினைக்கிறாயா? மதிகெட்டவனே, வழிவிடு!
ஐயோ, இல்லை அம்மா, இல்லை. நீ வணங்கும் அம்பிகை முன்னால் நின்று நான் சத்தியம் செய்கிறேன், என்னை நம்பு. இதுவரை அறிவிழந்து அலைந்து திரிந்த என் கண்களை திறந்து விட்ட புனிதவதியே, நான் செய்த பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செய்வேன். நீ ஒரு தேவதை போல வந்து இன்று என்னை ஒரு புதிய மனிதனாய் மாற்றி விட்டாய் பார்வதி, என்னை ஒரு புதிய மனிதனாய் மாற்றி விட்டாய். உன் மனமாக என்னை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை சொல். அண்ணா என்று அழைத்து என் வாழ்விற்கு விமோச்சனம் தந்துவிட்டு போ தங்கையே.
அண்ணா,
தங்கையே, தெய்வ உருவில் வந்த நீதான் என் தங்கை, நீதான் பெண்குலத்தின் பொன் விளக்கு.
அண்ணா,
தங்கையே.
தேவி.
கலா, கலா, கலோ.
ஏன் அப்படி ஆந்த மாதிரி அலற?
கேட்க மாட்டேன் பின்ன. இன்னைக்கு உனக்கு ரெண்டு கடுதாசி தான் வந்திருக்கு. ஆமா, கோச்சிக்காத. இப்படி தினசரி காதல் கடுதாசிங்க வர ஆரம்பிச்சா இது எங்க போய் நிக்குமோ?
சொக்கு மக்கு, வேலை இல்லாத மட்டி பசங்க.
ஆ, உங்க தாத்தா வாங்கி கொடுத்தது உடச்சு போடாத.
அது இருக்கட்டும் சின்னையா, வாத்தியார் ஏன் மூணு நாளா வரல?
ம். வாத்தியாரா, போரிலே பட்ட காயங்கள் ஆற வேண்டாமா?
ஏன் சின்னையா, வாத்தியார நீ பாக்கலையா?
பார்த்தேன், அவனுக்கு என்கிட்ட பேசுற கூட நேரம் இல்லம்மா.
வாத்தியாருக்கு அவ்வளவு திமிரா?
ம், அதாவது அவனுக்கு சேர வேண்டிய முறை பொண்ணு வீட்டுல போய் மாமனார்கிட்ட கல்யாணம் செய்து கொடுன்னு ஒரேடியா உட்கார்ந்துட்டான்.
என்னது, பெண் வாடையே கூடாதுன்ன வாத்தியாரு கல்யாணம் செய்துக்க போறாரா? சின்னையா, உடனே போய் நீ அவரை கூட்டிட்டு வா. என்ன பொய்யா?
அப்போ போக சொல்றியா?
இன்னுமா நிக்கிற?
சரி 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 சரி,
பொய்யா என்ன? ஆ சின்னையா, இங்க வா.
வர சொல்றியா?
வாயா என்ன?
இத வந்துட்டேன்.
சுனா வாங்கிட்டு வந்தியா?
ஓ, மறந்துட்டேன். அசல் குரங்கு மார்க்கு இதுதான் ஒஸ்தின்னு கடைக்காரன் சொன்னான். Made in India.
ஒரே சுண்ணாம்பு நாத்த அடிக்குதே.
வாசம் கமங்கமாங்குதே.
ஆமா, உன் முகர கட்ட மாதிரி இருக்கு. போய் மேட் இன் இங்கிலாந்து வாங்கிட்டு வாயா.
மேட் இன் இங்கிலாண்டா? ஓஹோ, இந்த தோஷானிக்கு சுதேசி பிடிக்காது போல் இருக்கு. ஆமா, நாளைக்கு மாப்பிள்ளைய மேட் இன் இங்கிலாந்து வேணும்னா நான் எங்க போயிடா புடிச்சிட்டு வருது? என்னையா ஏமாத்த பாக்குறேன்?
இல்ல இல்ல சின்னையா.
நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? புத்திசாலி மாதிரி நடந்துக்கோ. அப்புறம் வெளியே ஓடி வந்த உனக்காக நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன். ஆஞ்சநேயரை நினைச்சுக்கோ.
ஆஞ்சநேயா, வீராஞ்சநேயா.
வாத்தியாரே, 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 ஆ, இங்கதான் ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா, நான் இங்கதான் இருக்கேன். நீ தான் என்ன அன்னைக்கு அடிச்சு வரட்டிட்டிய.
இனிமே அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், வாங்க.
நிஜமாவா?
நிஜமாத்தா, வாங்க உட்காருங்க. ம், உட்காருங்க.
ம்.
ஆமா, நான் ஒண்ணு கேக்குறேன், கோவிச்ச கூடாது.
இல்ல இல்ல, கேளு. ஆனா பெண்களை பத்தி மட்டும் எதுவும் கேட்க கூடாது.
உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுதாமே, நெசந்தானா?
கல்யாணமா? ஆமா, டசன் கணக்கில் பெண்கள் படையெடுக்கிறாங்க என் வீட்டுக்கு. One two three four five six அப்படின்னு கியூ வரிசையில நின்னா நான் யாரை செலக்ட் பண்றது? ஆனா போயும் போயும் பெண்களையா கட்டிக்கிறது?
பின்ன யார கட்டிக்க போறீங்க? நீங்க ஒரு அப்பாவி வாத்தியாரே. பெண்கள் கடைக்கண் வீச்சுக்காக அவங்க காலடியில தவங்கடக்க ஆண்கள் தவிக்கிறாங்க. நீங்க என்னடான்னா
அவங்க கிடக்குறாங்க பிக்காரி பசங்க. அவங்க எல்லாம் ஆண் பிள்ளைகளா? மற்ற ஆண்கள் எல்லாம் ஒரு ரகம், இந்த கோதண்டம் மட்டும் தனி ரகம். உம் அந்த பார்வதி பரமேஸ்வரனை நேரில் வந்து ரிஷப வாகனத்தில் ஏறி காட்சி தந்து, பக்தா கோதண்டம், நீ திருமணம் செய்து கொண்டு சுகமே வாழ்வாயாக என்று திருவாய் மலர்ந்தருளினாலும், ஏ பார்வதிநாதா, எனக்கு கல்யாணமே வேண்டாம், அந்த பெண்ணுக்கு போடும் சோறு தண்டம், என்னை மன்னிப்பாயாக என்று மன்றாடி முறையிட்டுக் கொள்வேன்.
உமக்கு இந்த பிடிவாதம் வேண்டாம் வாத்தியாரே, வீணா கெட்டு போகாதீங்க.
என்னை கெடுக்கிறதுக்கு இன்னொரு பொண்ணு பிறக்கணும் கலா.
அப்படியா? பந்தய வச்சுக்கலாமா? வீணா இந்த வாய் மிரட்டல் என்கிட்ட வேண்டாம்.
சும்மா நிறுத்து. உன்னை போல பொண்ணை நான் ரொம்ப ரொம்ப பார்த்திருக்கிறேன். வெறும் பேச்சினால பலன் என்ன?
வாத்தியாரே, இந்த கலாவை யாருன்னு நினைச்சீங்க? என் வாய்மொழியை கேட்க வாசல்ல எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? என் பல்வரிசையை பார்க்க பாதையில நிக்கிறவங்கள நீங்க பார்த்தது இல்ல போல் இருக்கு. என் நடையழக பார்க்க நாலு வீதியிலையும் நிப்பாங்கிறது ஞாபகத்துல இருக்கட்டும். சும்மா அளக்கிறது எதுக்கு?
நிறுத்து, அவளோட நிறுத்து. ஏன் சமாச்சாரம் உனக்கு தெரியாதுல்ல? கல்யாணம் செய்துக்க மாட்டேன்னு சொன்னா ஆவிய விட்டுறேன்னு நிக்கிற ஆரணங்களின் எண்ணிக்கை எவ்வளவுன்னு உனக்கு தெரியுமா கலா? ஆஞ்சநேயனின் பரமபக்தன் சுத்த பிரம்மச்சாரி இந்த கோதண்டம் இதற்கெல்லாம் அசைய மாட்டான் கோதே.
ஆஹா, அப்படியா? மாது மனது வைத்தால் ஆடுகின்ற பம்பரம் போல் ஆண்களை ஆட்டி சுழல வைப்பாள் இந்த ஆரணங்கு, தெரியுமில்ல?
சேலை கட்டிய மாதரசியா இந்த ஆண் சிங்கத்தை ஆட்டி படைக்க முடியும்? நடக்காது கலா, நடக்கவே நடக்காது.
நடத்தி காட்டுற என்ன பந்தயம்?
வெறுங்கை முழம் போடாது பெண்ணே.
நானே உன்னை கல்யாணம் செய்து உன் கொட்டத்தை அடக்கல, நான் ஒரு பெண் இல்ல.
நீ நினைச்சபடி நடக்கிறதுக்கு இது அல்லி ராஜ்யம் இல்லை. ஆடவர் திலகம் சுத்த பிரம்மச்சாரி கோ தண்டத்துக்கிட்ட பேசுறேங்கிறத மறந்துடாதே மங்கையே. உன்னை போல வாயிருட்டல் பெண்கள் தொண்ணூறு பேரை என் பாக்கெட்ல போட்டிருக்கேன் தெரியுமா?
ஆஹா, அளவுக்கு மீறிய உன் அட்டகாசத்தை அடக்கல, நான் கலா அல்ல.
அது உன்னாலேயும் முடியாது, உன் பாட்டியாலேயும் முடியாது.
உன்னை கொண்டு என் கழுத்துல தாலி கட்ட சீரனா இல்லையா பார்.
உலகமே உருண்டாலும் சரி, வானமே இடிந்து விழுந்தாலும் சரி, சமுத்திரம் பொங்கி எழுந்தாலும் சரி, சூரியன் உதிக்காமல் இருந்தாலும் சரி.
நான் உன்னை கட்டிக்க போறது நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். உன் பைத்தியத்தை தெளிய வச்சு மூணே நாள்ல உன் மண்டை கணத்தை குறைக்கிறேன். நீதான் எனக்கு கணவன், நான் தான் உனக்கு மனைவி.
அப்படியா? அப்ப உன்னை வசப்படுத்தி வழுக்கி கொண்டாடுறது எப்படின்னு எனக்கு தெரியும். சும்மா துள்ளாத.
ஆஹா, அப்படியா? என்னை காப்பாத்து காப்பாத்து நீ என் கால்ல விழுந்து நீ ரத்த கண்ணீர் வடிக்கணும். பெண்ணால் ஆகாது, இந்த அவனில எதுவும் இல்லைங்கிறத நீ தெரிஞ்சுக்க போற பாரு.
ஆஞ்சநேயா, வீராஞ்சநேயா, பழம் நழுவி பால்ல விழுந்தது, அதுவும் நழுவி என் வாயில விழும்படி அருள் புரிவாய் தேவா. உனக்கு வடமால சாத்துறேன் ஆஞ்சநேயா.